அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நமது அன்பர்களில் பலரும் வேறு சில நபர்களும் தொடர்ந்து நம்மிடம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வியானது, எங்களுக்கு இருக்கக்கூடிய, குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை மிக எளிதாக தீர்ப்பதற்கான வழிமுறைகள் என்ன, அதை பற்றி நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்த முடியுமா என்று கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட அன்பர்களுக்கும் இனி வரும் காலங்களில் இது போன்ற பிரச்சனை சம்பந்தமாக பதில் தேடக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொலியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எல்லா இடங்களிலும் சந்தோஷம் மட்டுமே இருப்பது என்பது சாத்தியமில்லாத இந்த உலகத்தில் சில இடங்களில் மட்டும் எப்பொழுதும் கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்திருக்கும். சந்தோஷம் என்பது பெயரளவுக்கு கூட இல்லாத இடங்களிலும் சில மனிதர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அதுபோன்று இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை உடனடியாக சரி செய்து தரக்கூடிய 21 மூலிகைகள் கலந்து முறைப்படி தயார் செய்யப்பட்ட கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய, தரித்திரம் பீடை இவற்றை விரட்டக்கூடிய தீர்த்தமானது நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த தீர்த்தம் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து இதை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி பயன்படுத்தினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவாக தீரும். நாம் கொடுக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தினை காலை அல்லது மாலை வேளையில் சிறிதளவு மஞ்சள் கலந்து உங்களுடைய வீட்டில் எல்லா இடங்களிலும் தெளிக்க வேண்டும். தெளிக்கக்கூடிய இந்த தீர்த்தமானது கண்டிப்பாக மா இலை அல்லது வெற்றிலையை வைத்து மட்டுமே தெளிக்கப்பட வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் கழிவறையை தவிர மற்ற இடங்கள் அனைத்திலும் இதை நீங்கள் தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளித்து முடித்த பிறகு உங்களுக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் மிக சீக்கிரமாக விலகி ஓடுவதை உங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அனைத்து மூலிகைகளையும் எடுத்து தேவைப்படும் நபர்களுக்கு மட்டும் குறைந்தபட்ச அளவிற்கான ஆர்டர்கள் வந்த பிறகு நாங்கள் தயார் செய்து உடனுக்குடன் அனுப்பி வைக்கிறோம். தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து கஷ்டங்களை வீட்டை விட்டு விரட்டக்கூடிய தீர்த்தம் என்று கேட்டு வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த தீர்த்தம் அனைவருக்கும் மிக குறைந்த விலையில் கொடுக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் உங்களுக்கு தேவையான அளவினை பொறுத்து குறைந்தபட்சம் 250 மில்லியிலிருந்து அதிகபட்சமாக 5 லிட்டர் வரை பார்சலில் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து இந்த தீர்த்தத்தை தெளித்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பீடையையும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் மிக எளிதாக தீர்த்து கொள்ள முடியும். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.